Claylamp academy யிலேருந்து நான் சதீஷ்குமார். Time and Work பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடியான பார்ட்டில் ஒரு ஃபோர் சம்ஸ் பார்த்துருப்போம். அது Time and Work, சரிங்களா? நேரமும் காலமும் அப்படிங்கிற ஹெட்டிங்ஸில் ஒரு ரெண்டு வீடியோ பார்த்துருப்போம், சரிங்களா? அந்த ரெண்டு வீடியோவில் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, ஒரு டூ மெம்பர்ஸ் இருக்காங்க, ஏங்கிற ஒருத்தர் இருக்கார், பிங்கிற ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இல்லை அப்படின்னா ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு பிங்கிறவர் மட்டும் ஒரு குறிப்பிட்ட சர்டைன் பீரியடில் வெளியே போயிடுறாரு, போயிட்டார் அப்படின்னா ஏங்கிறவர் எத்தனை நாளில் முடிப்பார், இல்லை பி பி வெளியே போயிடுறாரு, அதாவது ஏ வெளியே போயிடுறாரு, இல்லை பி வெளியே போயிடுறாரு அப்படின்னா அந்த ஒர்க் எத்தனை நாளில் முடியும் அப்படிங்கிற மாதிரியான சம்ஸ் தான் பார்த்துருந்தோம், சரிங்களா? இப்போ வந்து த்ரீ மெம்பர்ஸ் இருக்கிற மாதிரி, மூன்று நபர்கள் இருக்கிற மாதிரியான சம்ஸு இந்த டூ சம்ஸ், சரிங்களா? இந்த மாதிரியான சம்ஸ் தான் வந்து அதிகமாக tnpscயில் கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிற சம்ஸும் நிறைய டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ பட் நம்ம கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சம்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, சரிங்களா? பாருங்க, இதில் ஏபிசி ஆகிய மூவரும் ஒரு வேலை முறையே எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு நாட்களில் முடிப்பர் எனில் மூவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற வேல்யூ ஏன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது கொடுத்துருக்கிற வேல்யூ பின்னு எடுத்துக்கிறோம், மூணாவது கொடுத்துருக்கிற வேல்யூ சின்னு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு ஒரு நாள் வேலை அப்படிங்கும்பொழுது அது one by A one by eight, இது பியோடைய ஒரு நாள் வேலை அப்படிங்கும்பொழுது one by B one by sixteen, சியோடைய ஒரு நாள் வேலை அப்படிங்கும்பொழுது one by C one by thirty two அப்படின்னு சொல்லி எழுதியிருப்போம், சரிங்களா? அதெல்லாம் போன வீடியோலேயே பார்த்துருப்போம். அப்போ மூணு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு ஒன்றுமே இல்லை, one by A plus B plus C or one by A plus one by B plus one by C அப்படின்னு போட்டு கூட எழுதலாம், சரிங்களா? அப்போ இது என்ன ஆகும், one by eight plus one by sixteen plus one by thirty டூன்னு வரும். இப்போ இந்த மூணு வேல்யூமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம். பின்னத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா டினாமினேட்டர் நமக்கு சேமாக இருக்கணும், அதாவது கீழே பகுதி ஒரே மாதிரி இருக்கணும். பகுதி ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்சிஎம் எடுத்து போடலாம், சரிங்களா? அப்போ எல்சிஎம் எடுக்கல, அதை விட சிம்பிளாக ஏதாவது வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே தேர்ட்டி டூ இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரை எந்த நம்பரால் ஆட் பண்ணால் நமக்கு தேர்ட்டி டூ வரணும் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். அப்போ இங்கே டூவால் இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா one into two two, sixteen into two thirty two. இதை இதை பாருங்கள், ஃபோரால் இன்ட்டு பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்போ one eight are two eight are sixteen, three eight are twenty four, four eight are thirty two, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு கீழே பகுதி ஒரே மாதிரி ஆயிரும். அப்போ four by thirty two plus two by thirty two plus one by thirty two. அப்போ பகுதி ஒரே மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தேர்ட்டி டூ காமனாக எழுதிட்டு மேலே இருக்கிறத அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். Four plus two plus one, நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. அப்போ ஏழு பை முப்பத்தி ரெண்டுன்னு வந்துடுது. அப்போ இது வந்து ஒரு நாள் வேலை, one by A plus B plus C உடைய வேலை. அப்போ அந்த ஒரு நாள் வேலை, சரிங்களா? அப்போ ஆகும் காலம் அப்படிங்கும்பொழுது அப்படியே தலைகீழாக மாறிடும். அப்போ தேர்ட்டி டூ பை செவன் ஆயிருமா? அப்போ இதை நம்ம ஏழாவது வாய்ப்பாடுலேயே அடிப்போம். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? ஏழாவது வாய்ப்பாடில் அடிச்சோம்னா முகையில் இருபத்தொன்று நாலு ஏழு முகையில் இருபத்தொன்று நாலு ஏழு இருபத்தெட்டு ஐஏழு முப்பத்தஞ்சு. அப்போ நாலு ஏழு இருபத்தெட்டு. அப்போ நாலு, சரிங்களா? நாலு ரிமைனிங் என்ன ஆகும்? மீதி நாலு நாலு பை ஏழு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? வேணால் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். மூணு ஏழு இருபத்தொன்று நாலு ஏழு இருபத்தெட்டு இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பை ஏழு. அதாவது இந்த மாதிரியே கூட ஆன்சரை நிறுத்திடலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஆன்சர் கொடுக்கலாம். சரிங்களா? ரெண்டுக்கும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படின்னா நம்ம மீதி இல்லாமல் வகுக்க முடியாது. அப்போ இதை வந்து இந்த பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுறோம். சரிங்களா? பின்னம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஃப்ராக்ஷன் அப்படிங்கிறது. சரிங்களா? அதில் ஃப்ராக்ஷனில் நிறைய மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்குது. சரிங்களா? மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்குது, ஃப்ராக்ஷன் இருக்குது, அதாவது கலப்பு பின்னம் பின்னம் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான பின்னத்தில் கொடுத்துட்டாங்க. இது அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா இல்லை இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா, தகு பின்னமா தகா பின்னமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் பாருங்கள், தெரியல அப்படின்னா கூட தெரிஞ்சுக்கோங்க. தகு பின்னம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தகு பின்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். தகு பின்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் நூறு மார்க்குக்கு ஐம்பது மார்க் வாங்க முடியும், இது தகு பின்னம். நூறு மார்க்குக்கு அவர் நூற்றி ஐம்பது வாங்குறார் அப்படின்னா அது தகா பின்னம். புரியுதுங்களா என்ன சொல்கிறோம்னு? அதாவது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். சரிங்களா? தகு பின்னம் தகா பின்னம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தகு பின்னம் அப்படின்னா வர்றதுக்கு அது கரெக்டாக இருக்கணும். நூறுக்கு ஐம்பது வாங்கலாம், இல்லை நூறுக்கு நூறு கூட வாங்கலாம். சரிங்களா? நூறுக்கு ஐம்பது வாங்கலாம், இல்லை நூறுக்கு நூறு கூட வாங்கலாம். ஆனால் நூறுக்கு நூற்றம்பது வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்ல. அப்போ இது வந்து தகு பின்னம், இது தகா பின்னம். சரிங்களா? எப்போவுமே தகா பின்னத்தை நாம் மிக்சடு ஃப்ராக்ஷனாக மாற்ற முடியும். சரிங்களா? தகா பின்னத்தை மிக்சடு ஃப்ராக்ஷனாக மாற்ற முடியும். தகு பின்னத்தை மாற்றும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா சரியான ஃப்ராக்ஷன் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இது வந்து தகா பின்னம் ஏழுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு தகா பின்னம். அப்போ அந்த தகா பின்னத்தை தான் நம்ம என்ன பண்ண முடியும்? கலப்பு பின்னமாக மாற்ற முடியும். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே ஒரு தகா பின்னம் வந்திருக்கு. தகா பின்னம் வந்திருந்தது அப்படின்னா அதை நம்ம கலப்பு பின்னமாக மாற்றிக்கலாம். இது சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா தேர்ட்டி டூ பை செவனாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தேர்ட்டி டூ பை செவனை நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா four days four by seven four into four by seven டேஸில் ஃபினிஷ் பண்ணிடலாம். எதை? இந்த ஒர்க்கை அப்படிங்கிறத போட்டிருக்கோம். இது வந்து நாம் நார்மலாக போடுற மெத்தட். சப்போஸ் நம்ம இதுக்கு முன்னாடியான பாட்டில் எக்ஸை வச்சு போட்டிருந்துருப்போம். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்கிற ஏபி அப்படிங்கிற அந்த மூணு வேல்யூ, ஃபர்ஸ்ட் வேல்யூ எக்ஸ்னு வச்சுக்கிறோம், ரெண்டாவது வேல்யூ ஒய்னு வச்சுக்கிறோம், மூணாவது வேல்யூ ஜெட்டுன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா?
அப்போ X Y Z divided by X Y plus Y Z plus Z X அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான சம்ஸ் கொடுத்து மூவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மூணு இரண்டு, அப்போ ரெண்டு பேர்னு கேட்டிருந்தாங்கன்னா எக்ஸ் ஒய் டிவைடட் பை அப்படின்னு சொல்லி போன பாட்டில் பார்த்துருப்போம். சரிங்களா? அப்போ இது வந்து மூணு பேர். சரிங்களா? அப்போ மூணு பேர் அப்படிங்கும்பொழுது மேலே என்னங்க eight into sixteen into eight into sixteen into thirty டூன்னு வந்துடும். கீழே ஒவ்வொன்றும் ஆட் பண்ணணும். இது எக்ஸு, இது ஒய், இது ஜெட்டு. இப்போ எக்ஸ் ஒய், அப்போ eight into sixteen plus eight into sixteen plus Y into Z, அப்போ sixteen into thirty two plus, சரிங்களா, sixteen into thirty two plus Z X. Z எக்ஸுங்கும் பொழுது ஜெட் என்னது தேர்ட்டி டூ இன்ட்டு எயிட் அப்படின்னு வருது. இப்போ இதை ஒவ்வொன்றையாக நம்ம மல்டிப்ளை பண்ணி போடணும். சரிங்களா? மல்டிப்ளை பண்ணி போட்டீங்க அப்படின்னா நமக்கு என்னதான் வரும் அப்படின்னா தேர்ட்டி டூ பை செவன் வந்துடும். தேர்ட்டி டூ பை செவன் தான் வரும். சரிங்களா? நீங்கள் இதை ஒவ்வொன்றா எயிட் இன்ட்டு சிக்ஸ்டீன் அப்படிங்கிறதையும் மல்டிப்ளை பண்ணி போடுங்க, இதுக்கு வர்ற ஆன்சர். அதே மாதிரி சிக்ஸ்டீன் இன்ட்டு தேர்ட்டி டூ இதுக்கு வர்ற ஆன்சர். அதே மாதிரி தேர்ட்டி டூ இன்ட்டு எயிட் இதுக்கு வர்ற ஆன்சர். இதையும் மல்டிப்ளை பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிங்கன்னா இந்த எயிட்டும் சிக்ஸ்டீனும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகிட்டு நமக்கு தேர்ட்டி டூ இருக்கும், கீழே செவன் மட்டும் இருக்கும். சரிங்களா? போடுறதுனா போட்டுடலாம். சரிங்களா? எட்டு நாற்பது, ஆறு நாற்பத்தெட்டுக்கு எட்டு, மீதி நாலு, ஒரு நாலு நாலு, சரி ஒரு எட்டு எட்டு, எட்டு நாலு பன்னெண்டு, நூற்றி இருபத்தெட்டு. சரிங்களா? அப்போ இங்கே கீழே நூற்றி இருபத்தெட்டு இந்த மாதிரி போட்டு டூவாலேயோ எந்த நம்பரால் ஸ்ட்ரைக் அவுட் பண்ண முடியுமோ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேர்ட்டி டூ பை செவன் கிடைச்சிரும். அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாற்றின மாதிரியே கலப்பு பின்னத்துக்கு மாற்றினோம் அப்படின்னா four into four by seven days அப்படிங்கிறது கிடைச்சிரும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது இதை மட்டும் இம்பார்ட்டண்டாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இது பேசிக். சரிங்களா? அதனால தான் இவ்வளோ ஸ்லோவாக எடுத்துகிட்டு இருக்கோம், பேசிக். சரிங்களா? அடுத்த சம் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை மூன்று நாட்களிலும் பி என்பவர் ஐந்து நாட்களிலும் முடிப்பர். சி என்பவர் உதவியுடன் அவர்கள் அதே வேலையை ஒரு நாளில் முடிப்பர் எனில் சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? இங்கே பார்த்த மாதிரியே தான். சரிங்களா? அங்கே பார்த்த மாதிரியே தான். இங்கே என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒன் பை ஏ என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஏ என்னன்னு கொடுத்துருக்காங்க. என்னது? ஒரு ஒன் ஒன் பை த்ரீ. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாளில் முடிச்சிருவார். பி வந்து அஞ்சு நாளில் முடிச்சிருவார். அப்போ ஒன் பை பி நல்லா பாருங்கள். அடுத்து ஒன் பை பி அஞ்சு. கொஸ்டின் நல்லா படிக்கணும். அடுத்ததில் சி என்பவர் உதவியுடன் அவர்கள். அப்போ சிங்கிற ஒருத்தர் சேர்ந்துக்கிறாரு, உதவியுடன் அவர்கள் அப்படிங்கிற அந்த அவர்கள் யாரு? ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏவும் பியும். அப்போ மூணு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிச்சிருவாங்கன்னா ஒன் டேஸில் முடிச்சிருவாங்க அப்படிங்கிறதான் இந்த லைனுக்கான மீனிங். சி என்பவர் உதவியுடன் அவர்கள் அதே வேலை ஒரு நாளில் முடிப்பர் அப்படின்னா சிங்கிற ஒருத்தர் இந்த ஏபி அப்படிங்கிறோட ஜாயிண்ட் ஆகி மூணு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா ஒரு நாளில் முடிச்சிடலாம் அப்படிங்கிறதான் கான்செப்ட். அப்போ one divided by one A plus one by B plus one by C, இவங்க மூணு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா ஒன் டேல முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்றை நாம் ஏன் ஒன்றே போடணும் அப்படின்னு கிடையாது, ஒன் பை ஒன்று போடலாம். ஒன் பை ஒன்று போட்டாலும் நமக்கு வேல்யூ ஒன் தான். சரிங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒன் பை ஒன்று கூட வச்சுக்கோங்க. இப்போ சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை சியை வச்சுக்கிட்டு, சரிங்களா, ஒன் பை சி தானே கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த வேல்யூ அப்படியே வச்சுக்கிட்டு ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போனோம்னா one minus one by A minus one by பின்னு வரும். சரிங்களா? அப்போ இந்த ஒன் பை சி அப்படியே எழுதிட்டு இந்த ஒன் பை ஒன் அப்படியே இருக்கட்டும். ஒன் பை ஏ அப்படிங்கிறது என்ன? One by three minus one by பிங்கிறது ஒன் பை ஃபைவ். அப்போ இதுக்கு வந்து நாம் கிராஸ் மல்டிப்ளை பண்ண முடியாது. ரெண்டா ரெண்டே ரெண்டு பின்னம் இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னும் ஒன் பை த்ரீ இருக்குது அப்படின்னா இதை ஒன்னால் இன்ட்டு பண்ணி இதை த்ரீயால் இன்ட்டு பண்ணிங்கன்னா டினாமினேட்டர் சேமாக வந்துடும். இல்லை, புரியுதுங்களா? One by three minus one by five இருக்குது அப்படின்னா மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணணும் அப்படின்னாலும் டினாமினேட்டர் சேமாக தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட இந்த ஃபைவ் எடுத்து இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டீன் மைனஸ் இங்கே பண்ணீங்கன்னா த்ரீ பை ஃபிஃப்டீன். அப்போ டினாமினேட்டர் சேவ் ஆயிடுச்சு. ஃபைவ் மைனஸ் த்ரீ ஃபிஃப்டீன் அப்படின்னு போட்டுடலாம். அப்போ டூ பை ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். இங்கே மூணு இருக்குது. அப்போ கண்டிப்பாக எல்சிஎம் தான் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்து இப்போ இதே ஃபிஃப்டீன் தான் இங்கே வரும். ஏன் அப்படின்னா நமக்கு இங்கே ஒன் தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா one by C equal to கீழே டினாமினேட்டரில் ஃபிஃப்டீன் தான் வரும். எல்சிஎம் எடுத்தீங்கனாலும் சரி நீங்கள் எல்சிஎம் தான் எடுக்கணும். மூணு இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஒன் த்ரீ ஃபைவ்க்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா காமனாக எதுவுமே கிடையாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒன் த்ரீ ஃபைவ் அப்படியே டைரெக்டாக இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன்ங்கிறது நமக்கு வந்துடும். அப்போ மேலே இங்கே ஃபிஃப்டீன் வரணும்னா ஒன்னால் ஒன்று ஃபிஃப்டீனாலே இன்ட்டு பண்ணணும், அப்படித்தானே? புரியுதாப்பா? இங்கே ஃபிஃப்டீன் வந்துடும். அப்போ மேலே ஒன்று இருக்குது, மேலேயும் ஃபிஃப்டீனால் இன்ட்டு பண்ணணும். இங்கே த்ரீ இருக்குது, த்ரீயை ஏதாவது இன்ட்டு பண்ணால் ஃபிஃப்டீன் வரும், ஃபைவால் இன்ட்டு பண்ணால் ஃபிஃப்டீன் வந்துருமா? அப்போ மைனஸ் ஒன் இன்ட்டு ஃபைவ் கீழே ஃபிஃப்டீன் ஆயிரும். Three into five fifteen minus. இதுவும் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக ஆகுது அப்படின்னா நீங்கள் இங்கே ஒன் இன்ட்டு ஃபைவ்னு கூட போட்டுக்குங்க, இங்கே த்ரீ இன்ட்டு ஃபைவ்னு போட்டுக்குங்க, இங்கே one into fifteen three into ஃபைவ்னு போட்டுக்குங்க. இதை த்ரீயால் இன்ட்டு பண்ணால் போதும். அப்போ ஒன் இன்ட்டு த்ரீ இப்போ ஃபைவ் இன்ட்டு த்ரீ.
சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? One by fifteen sorry fifteen by fifteen minus one into five five fifteen minus three by fifteen அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? டினாமினேட்டர் சேம் ஆயிடுச்சு. அப்போ பகுதி ஒரே மாதிரி வந்ததுனால ஃபிஃப்டீனுக்கு கீழே எழுதிட்டு ஃபிஃப்டீன் அப்படிங்கிறத கீழே எழுதிடுறோம். எழுதிட்டு மேலே இருக்கிறத அப்படியே கூட போடலாம். Fifteen minus five minus three. இப்போ இந்த ரெண்டையும் பாருங்கள், மைனஸ் ஃபைவ் மைனஸ் த்ரீ, அப்போ எயிட் இருக்குது. சரிங்களா? எயிட்டால் ஃபிஃப்டீனை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? செவன் வருமா? அப்போ என்ன ஆகும்? செவன் பை ஃபிஃப்டீன் அப்படின்னு வந்துடும். சரிங்களா? செவன் பை ஃபிஃப்டீனுங்கிறது என்னது? One by C. அப்போ சியுடைய ஒரு நாள் வேலை அப்படின்னா ஃபிஃப்டீன் பை செவன் வரும். இப்போ இதை தகு பின்னமா தகாத பின்னமா? முன்னாடி வீடியோவில் முன்னாடி சமஸ்டில் பார்த்தோம்ல இந்த சமுக்கு. அப்போ இது ஒரு தகா பின்னம். அப்போ இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அப்போ இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் நம்ம மிக்சடு ஃப்ராக்ஷனாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஏழு பதினாலு, ரிமைனிங் ஒன்று. அப்போ two into one by seven days அப்படிங்கிறதா ஆன்சர். அப்போ ஆன்சர் எப்படி நிறுத்தியிருக்கலாம்? இதோட நிறுத்தியிருக்கலாம், இதோட நிறுத்தியிருக்கலாம். சரிங்களா? இது வந்து ப்ராப்பராக போட்டோம்னா புரியுதா என்ன சொன்னேன் அப்படின்னு? ஒன்றுமே இல்லை, இங்கே கொடுத்துருக்கிற சம அப்படியே எழுதிக்கிறோம். என்னது? ஒன் பை ஏ எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? த்ரீ. அப்போ one by three. One by B எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? One by five. அடுத்த இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா one by A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஒரு நாளில் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி எழுதிடலாம்? One by A plus one by B plus one by C சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு நாளில் முடிப்பாங்க. அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன் பை ஒன்னே போட்டுக்கிறோம். அப்போ இந்த ஒன் பை சியை வச்சுட்டு ரிமைனிங் அந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா மைனஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்? One by A minus one by பின்னு வரும். அப்போ இது எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னா one by one, one by ஏவுடைய value நமக்கு தெரியும் one by three, one by பியுடைய value நமக்கு தெரியும் ஒன் பை ஃபைவ். இங்கே டினாமினேட்டர் சேம் பண்ணும்பொழுது நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா ஃபிஃப்டீன் வந்துடும். சரிங்களா? ஃபிஃப்டீன் வந்துருச்சுன்னா இப்போ இந்த ஒன்றை எதால் மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டீன் வரும்? ஃபிஃப்டீனால் மைனஸ் இந்த ஒன்றை எதால் மல்டிப்ளை பண்ண, இந்த த்ரீ எதால் மல்டிப்ளை பண்ணுறோமோ அதே போல் தான் மேலேயும் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ அங்கே ஃபைவ், இங்கே த்ரீ அப்படி வந்துடும். அப்போ இங்கே இது என்ன ஆயிரும் அப்படின்னா செவன் பை ஃபிஃப்டீன் வரும். அப்போ இது ஆகும் காலம் அப்படிங்கும் பொழுது ஃபிஃப்டீன் பை செவன் வரும். இதை மாற்றணும் அப்படின்னா டூ இன்ட்டு, சரிங்களா? இப்போ ரெண்டு ஏழு பதினாலு. சரிங்களா? அப்போ ரெண்டு ஏழு பதினாலு. அப்போ two into remaining one seven. அப்போ ஏழு ரெண்டு பதினாலு, பதினஞ்சு பை ஏழு, ரெண்டு ஒன்று பை செவன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். சரிங்களா? அப்போ இதுவே வந்து நாம் அந்த எக்ஸை வச்சு போடணும் அப்படின்னா எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்கள். எக்ஸை வச்சு போடணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைப்பா, அதே தான். இதுக்கு முன்னாடி பார்த்தது X Y Z divided by X Y plus Y Z plus Z எக்ஸ்னு போட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு சம்முக்கு, அதாவது ஃபிஃப்த்து சம்முக்கு. இதுவே இந்த மாதிரி சியினுடைய வேல்யூ மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கும் எக்ஸ் ஒய் ஜெட்டாக தான். ஆனால் இங்கே என்ன ஆகுனா X Y minus Y Z minus Z X. இங்கே ப்ளஸ் வரும், இங்கே என்ன வந்துடும்? மைனஸ் வந்துடும். இது ரெண்டு பேரும் கொடுத்துருந்தாலும் அதே மாதிரி தான் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ப்ளஸ் வரும், இங்கே மைனஸ் வரும். அங்கே ஏ ப்ளஸ் பின்னு வரும். அதாவது எக்ஸ் அங்கே ஏன்னு வச்சு பார்த்துருப்போம். எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னா பி மட்டும் செய்யும் பொழுது, இதே வந்து X Y divided by X plus Y அப்படின்னு இருந்ததுன்னா ஏபி இருவரும் சேர்ந்து செய்தால், அப்போ பி மட்டும் தனியாக செய்தால் அல்லது ஏ மட்டும் தனியாக செய்தால் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி சரிங்களா? இருவரும் சேர்ந்து செய்தால் அப்படின்னு எப்படி போட்டுடலாம்? ஏ தனியாக செய்கிறாங்க, பி தனியாக செய்கிறாங்க அப்படின்னு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிடலாம். மூணு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எவராவது ஒருத்தரை மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்க போகிறது இதுதான். ஏதாவது ஒருவர் மட்டும் செய்யும் பொழுது ஒருவரை பற்றி மட்டும் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும்? X Y Z divided by சரிங்களா, கொடுத்துருக்கிற ஃபஸ்ட் வேல்யூ தான் எக்ஸு. அது எப்படி இருந்தாலும் சரி, சம்பளம் மூணு நம்பர் இருக்கா, அப்போ ஃபஸ்ட் நம்பர் எக்ஸ், ரெண்டாவது நம்பர் ஒய், மூணாவது நம்பர் ஜெட். அப்போ எக்ஸ் ஒய் அப்படிங்கும் பொழுது எக்ஸுங்கிறது நாமளே எடுத்துக்கிறதா, எக்ஸுங்கிறது மூணு, ஒய்ங்கிறது அஞ்சு, ஜெட்டுங்கிறது ஒன்று. இது அப்படியே மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். எக்ஸ் இன்ட்டு ஒய் இதான formula, X Y minus Y Z minus Z X. Formula கிடையாது, இது நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக வச்சுக்கிறது சரிங்களா? அப்போ எக்ஸ் அண்ணாங்க three into five into one அப்படின்னு சொல்லி வரும் சரிங்களா? அப்போ கீழே என்ன ஆகும்? எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கும்போது இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா பதினஞ்சு, ஒய் இன்ட்டு ஜெட் அப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் அஞ்சு, அடுத்தது இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் த்ரீ. அப்போ மேலே பதினஞ்சு, கீழே பதினஞ்சு மைனஸ் எட்டு என்னாகும்? செவன் அப்படின்னு சொல்லி கிடச்சிரும். இதை மாற்றணும் அப்படின்னா ரெண்டு மை மீதி ஒன்று ஏழு அப்படின்னு ஈஸியாக நமக்கு கிடச்சிரும் சரிங்களா? இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் இதுவும் இதனுடைய கண்டினியூட்டி அப்படியே வரும். வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏவும் பியும் சேர்ந்து இத்தனை நாளில் முடிச்சிருவாங்க, பியும் சியும் சேர்ந்து இத்தனை நாளில் முடிப்பாங்க, சியும் ஏவும் சேர்ந்து இத்தனை நாளில் முடிப்பாங்க. அப்போ மூணு பேரும் சேர்ந்து செஞ்சால் இத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிற சம்ஸ் வரும். அதே மாதிரி அவங்களுடைய பவரை வச்சு வரும். ஏ வந்து மட்டும் செஞ்சார் அப்படின்னா அஞ்சு நாளில் முடிச்சிருவார். ஏ பிங்கிறது வந்து ஏவோட இரண்டு மடங்கு பார்த்து அதிகமாக வந்து வேலை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் வரும் சரிங்களா? அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் சம்ஸ் வரும் சரிங்களா? எனக்கும் வந்து நிறையா சம்ஸ் போடணும் அப்படிங்கிறதான் வந்து அருமை இருக்குது. ஆனால் டைம் இருக்கிறதில்ல சரிங்களா? ஒரு டூ சம்ஸ் எடுக்கும்பொழுது நமக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் ஆயிரும். இன்னுமே இதை வந்து மெதுவாக ப்ரீஃபாக சொல்லலாம், இதுவே நிச்சயம் புரிஞ்சிருக்கும் சரிங்களா? அப்படி புரியல அப்படின்னா மறுபடியும் வீடியோவை திருப்பி பாருங்கள். வீடியோ தெளிவாக தெரில அப்படின்னா குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, மொபைலை லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Thank you.